ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் நாம் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட சங்கீதங்களின் புத்தகம் 119வது சங்கீதம் 37வது வசனம். மாயையை பாராதபடிக்கு நீர் என் கண்களை விலக்கி உமது வழிகளில் என்னை உயிர்ப்பியும். ஆம் தேவஜனமே, அவரே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறார். அவருடைய வழிகள் தான் நம்மை உயிர்ப்பிக்கிறதா இருக்கிறது. நமக்கு முன்பாக ஜீவ வழியையும் வைத்திருக்கிறார், மரண வழியையும் வைத்திருக்கிறார். நாம் ஜீவ வழியை தெரிந்து கொள்ள வேண்டுமானால் நம் கண்களில் இருக்கிற மாயையை நாம் எடுத்து போட வேண்டும். நம் கண்களில் இருக்கிற, கண்ணுக்கு முன்பாக தோன்றிக் கொண்டிருக்கிற மாயையான இந்த உலகத்தின் தோற்றங்களை நாம் எடுத்து போட வேண்டும். இது ஒரு ஜெபமாக ஜெபியுங்கள். இன்று மாயையை பாராதபடிக்கு என் கண்களை விலக்கி உமது வழிகளில் என்னை உயிர்ப்பியும். அவருடைய வழி என்ன? சத்தியம்தான் அவருடைய வழி. அவருடைய வார்த்தையில் நடப்பதுதான் அவருடைய வழியாய் இருக்கிறது. ஆம் தேவஜனமே, அவருடைய வார்த்தை என்னும் வழியிலே நடந்து நித்திய ஜீவனை சுதந்தரிக்கிறவர்களாக நாம் இருப்போம். மாயமான தோற்றத்தையும் இதோ மாயமான இந்த உலகத்தையும் நாம் பார்த்து, அழிந்து போகிற இந்த உலகத்தை பார்த்து அழியாமையுள்ள தேவனை நாம் விட்டுவிடாதபடிக்கு அவருடைய வழிகளினான சத்திய வசனத்தின் வழியிலே நாம் நடந்து நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்வோம். ஆமென். ஸ்தோத்திரம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளிலே நாங்கள் கேட்ட வார்த்தையின் பிரகாரமாக ராஜா, உமது வழிகளில் எங்களை உயிர்ப்பிக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களை உயிரடைய செய்யுங்க. மாயையை நாங்கள் பாராதபடிக்கு உமது வழிகளில், சத்திய வழிகளில், சத்திய வசனத்தில் நாங்கள் நடந்து அப்பா எங்களை நாங்கள் உயிர்ப்பித்துக் கொள்ள எங்களுக்கு கிருபை கொடுக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென். Praise the Lord. Hallelujah.